வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே எடுத்தேன். கோடை விடுமுறை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சற்று கூட்டம் குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ரொம்ப பக்தர்கள் கூட்டம் இருப்பாங்க. இன்னைக்கும் பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அதை விட இன்னைக்கு பெரிய முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால முகூர்த்தத்திற்கு வந்த பக்தர்கள் கூட்டம் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ஆகும். நாளை முருகப்பெருமானின் பிறந்த நாளான வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வரக்கூடிய பாத யாத்திரை பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல பாத யாத்திரை பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக வருவாங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு வைகாசி விசாகம். ஸோ குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சம் பக்தர்களாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வருவாங்க. நாளைக்கு வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரமாவது ஆகும். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய கும்பாபிஷேகத்திற்கான தேதி அறிவிச்சிட்டாங்க, வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி. ஆனால் குடமுழக்கு நடைபெறக்கூடிய அந்த நேரம் மட்டும் அறிவிக்காம இருந்தாங்க. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்தையும் அறிவிச்சிட்டாங்க. வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி காலை ஆறு பதினைந்துல இருந்து ஆறு ஐம்பது மணிக்குள் குடமுழக்கு நடைபெறும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்திலிருந்து அறிவிச்சிருக்காங்க. நாளை திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பக்தர்களின் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக நம்ம தென்னக ரயில்வே திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கும் திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலிக்கும் நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க. அதோட டீடைல்ஸ் ஏற்கனவே நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணிருக்கோம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க மக்களே. தினமும் திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.